குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
தமிழகத்தில் சமீப காலமாக அரசியல் பிரமுகர்கள் படுகொலை சர்வ சாதாரணமாக அரங்கேறி வருவது சாதாரண மக்களிடம் கடும் அச்சத்தை உண்டாக்கியிருக்கிறது. சேலம் தாதகாப்பட்டி காமராஜர் நகரைச் சேர்ந்த சண்முகம் கடந்த 3ஆம் தேதி வெட்டி கொல்லப்பட்டார். இவர் அதிமுக கொண்டலாம்பட்டி பகுதி செயலாளராக இருந்தவர். ஒரு நம்பர் லாட்டரி, கஞ்சா விற்பனைக்கு எதிராக செயல்பட்டதால் சேலம் மாநகராட்சி 55வது வார்டு திமுக கவுன்சிலர் தனலட்சுமியின் கணவர் சதீஷ்குமார் உள்ளிட்டோரால் சண்முகம் கொல்லப்பட்டதாக போலீசார் வழக்கு பதிந்துள்ளனர். இந்த கொலைக்கான ரத்தம் காய்வதற்குள் அடுத்த நாள் மயிலாடுதுறை மாவட்டம் நடராஜபுரம் வடக்கு தெருவைச் சேர்ந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி பிரமுகர் ராஜேஷ் மர்ம நபர்களால் கொல்லப்பட்டார். தப்பித்து ஓடக்கூட முடியாத மாற்றுத்திறனாளியான இவர் கொல்லப்பட்டது சோகத்தை ஏற்படுத்தியது. இரண்டு கொலைகளின் பரபரப்பு அடங்குவதற்குள் 5ஆம் தேதி சென்னை பெரம்பூரில் பகுஜன் சமாஜ் கட்சி தமிழக தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங் கொடூரமாக கொல்லப்பட்டார். ரவுடி ஆற்காடு சுரேஷ் கொலைக்கு பழிக்கு பழியாக ஆம்ஸ்ட்ராங் கொல்லப்பட்டதாக Police தரப்பில் கூறப்பட்டாலும் பின்னணி சதி வலையில் அரசியல் தாதாக்களின் தொடர்புகள் வெளிச்சத்துக்கு வருகின்றன. ரவுடிகளுக்கு எதிரான வேட்டையில் ரவுடி திருவேங்கடத்தை Police சுட்டுக் கொன்றது. இது தொடரும் என்றும் கூலிப்படையின் கொட்டம் அடக்கப்படும், அரசியல் கொலைகள் தடுக்கப்படும் என்றும் பெரிதும் பேசப்பட்டது. அதையெல்லாம் பொய்யாக்கும் வகையில் 8ஆம் தேதி இடப்பிரச்சினை காரணமாக திருச்சி ஜம்புநாதபுரத்தில் திமுக கிளை செயலர் ரமேஷ் வெட்டி கொல்லப்பட்டார். ஒரு வார இடைவெளிக்கு பின் 16ஆம் தேதி அதிகாலை மதுரை தல்லாக்குளம் வல்லபாய் சாலையில் அமைச்சர் தியாகராஜன் வீட்டு அருகே நடைபயிற்சி சென்ற நாம் தமிழர் கட்சி வடக்கு தொகுதி துணை செயலர் பாலசுப்ரமணியன் மர்ம நபர்களால் கொல்லப்பட்டார். தொடர் கொலைகளை கண்டித்து எதிர்க்கட்சிகள் எல்லாம் அரசுக்கும் போலீசுக்கும் எதிராக குரல் எழுப்ப தொடங்கிய சூழலிலும் அரசியல் கொலைகள் தொடர்கின்றன. நேற்று முன்தினம் அதிகாலை கடலூர் திருப்பாதிரி புலியூரைச் சேர்ந்த பத்மநாபன் காரில் வந்த கும்பலால் கொல்லப்பட்டார். இவர் கடலூர் 25வது வார்டு அதிமுக அவைத் தலைவராக இருந்தார். அதேபோல் சிவகங்கை அருகே வேளாங்குளத்தில் செங்கல் சூளை நடத்தி வந்த செல்வகுமாரும் மர்ம நபர்களால் கொல்லப்பட்டார். இவர் பாஜகவில் கூட்டுறவு பிரிவு மாவட்ட செயலாளராக பதவி வகித்தார். இந்த கொலைகளால் ஏற்பட்ட பதற்றம் அடங்குவதற்குள் கன்னியாகுமரி மாவட்டம் திருவட்டார் நகர இளைஞர் காங்கிரஸ் முன்னாள் தலைவராக இருந்த ஜாக்சன் 6 பேர் கொண்ட கும்பலால் கொல்லப்பட்டார். இப்படி தமிழகத்தில் ஒரே மாதத்தில் கட்சிகளை சேர்ந்த 8 பேர் வெட்டி கொல்லப்பட்டுள்ளனர்.
சமூக விரோத செயல்களை எதிர்ப்பவர்களோ அல்லது அதுபோன்ற செயல்களில் ஈடுபடுபவர்களோ தம்மை காப்பாற்றிக் கொள்ள கடைசி புகலிடமாக கருதப்படும் அரசியல் வாழ்வும் பாதுகாப்பு அளிக்காத பரிதாப நிலையையே இது காட்டுகிறது. 200 நாட்களில் 595 கொலைகள் அரங்கேறி இருப்பதாக அதிமுக பொதுச் செயலர் பழனிசாமி கூறியிருப்பது கடும் மிரட்சியை ஏற்படுத்தினாலும் அது உண்மைதான் என நிரூபிக்கும் வகையில் நாளுக்கு நாள் கொலை கொடூரங்கள் அரங்கேறி வருகின்றன. பெரும்பாலான கொலைகள் முன்விரோதத்தால் நடப்பவை என அமைச்சர் ரகுபதி சொல்வதை பார்த்தால் யாருக்கும் தென்படாமல் சட்டவிரோத நடவடிக்கைகளில் ஈடுபடும் ரவுடிகளின் எண்ணிக்கை அதிகரிப்பதை புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. மாநில சட்டம் ஒழுங்கு கட்டமைப்பில் இருந்த அச்சம் முற்றிலும் நீங்கி போலீசாரையே தாக்கும் அளவுக்கு ரவுடிகள் வீரியமடைந்து விட்டனரோ என்ற சந்தேகமும் எழுந்துள்ளது. இந்த அளவு தைரியம் வர காரணம் முன்விரோத கொலைகளின் பின்னணியில் சட்டவிரோத நடவடிக்கைகளும் அதன் மூலம் தாராள பண பரிமாற்றமும் தான் என்பதை மறுப்பதற்கில்லை என்கிறார் ஓய்வு பெற்ற Police அதிகாரி.